ஆன்மீக அன்பு உறவுகளே, மயான காளி மந்திராலயத்திலிருந்து பால்மணி சித்தன். 28/1/2025, 29/1/2025 இந்த 2 நாட்களில் அடுத்த கட்டமாக ரெண்டாம் கட்ட நேரடி பயிற்சி மாந்திரிகம். ஏற்கனவே நம்ம முதல் பதிவில் வேப்பிலை அடிப்பது, கனி மந்திரிப்பது, களி பலி கொடுப்பது, பூசணிக்காய்க்குள் வச்சு நம்ம பிரயோக முறை, முட்டையில் பிரயோக முறை, தாயத்தை எழுதி போடக்கூடிய முறை, எந்திரங்களுக்கு அபிஷேகம் செய்யக்கூடியது, எந்திரம் எழுதக்கூடிய முறை, யாகத்தில் உட்கார வேண்டியது, யாகத்தில் உட்காந்து செய்யக்கூடிய பொருள், கழிப்புக்கான சக்கரம், கழிப்புக்குள்ளே போட வேண்டியது, கலசத்துக்குள்ளே கலசங்கட்ட முறை, இப்படி பல்வேறு பாடப்பயிற்சிகளை நேரடியாக ஒவ்வொரு மாணவனும் செய்முறை செய்து அவர்களே அகமகிழ்ந்தார்கள். அதுபோல் நாளை நடக்கக்கூடிய இந்த பயிற்சியிலே தயவு செய்து மாணவர்கள் கலந்து கொள்ள வேண்டும். உடனடியாக இன்றைய முன்பதிவு செய்யுங்கள். இடையில உடல்நலம் சரியில்லாதனால நம்ம பதிவு போட முடியாமல் இருந்தது. சுருக்கமாக அந்த முன்பதிவை 6ஆம் தேதி நடந்த பயிற்சியை பற்றி நம்ம வீடியோ போட்டிருந்தோம். அதில் நான் 28ஆம் தேதி பயிற்சின்னு சொல்லியிருந்தேன். அதனால் பயிற்சிக்கான அதிகபட்சமாக நான் பதிவு போடலை. இந்த அவசரமான இந்த நேரத்தில் நான் போடக்கூடிய இந்த பதிவை யார் யாருக்கு யாருடைய பார்வையில் படுகிறதோ அவர்கள் அதை பிராப்தமாக எடுத்துக்கொண்டு உடனடியாக எம்மை தொடர்பு கொள்ளவும். நிச்சயமாக இந்த பயிற்சி திருச்சியில் ருத்ரபூமியிலே பயிற்றுவிக்கப்படும். ஏன்னா நம்ம அடிப்படையெல்லாம் கீழே நம்ம 6ஆம் தேதி பண்ணிட்டோம். மயானத்தில் காளி பிரேதம் இருந்து கொண்டிருக்கும் பொழுது இந்த அம்மா தை அமாவாசையில் காளியை நம்ம எப்படி அழைக்கிறது, தியானம் பண்ணக்கூடிய முறைகள், சித்தி செய்வதற்குள்ளான ஒரு முறை, பயங்கரமான முறை அது. அந்த இடத்துல நீங்கள் போடக்கூடிய படையல், அந்த படையலை நீங்கள் என்ன செய்கிறது, அந்த மாதிரி ரெண்டாம் கட்டமான பதிவே மிக பயங்கரமாக சக்தி உடைய சக்தியை பெறுவதற்காக இந்த தை அமாவாசையில் அம்மாள் மயான காளியினுடைய அருளை பரிபூரணமாக பெறுவதற்காக இந்த பயிற்சி பயிற்றுவிக்கப்படுகிறது. அது 28ஆம் தேதியா, 29ஆம் தேதியா, நைட்டா பகலா, அதெல்லாம் நேரடியாக உங்களுக்கு நான் முன்பதிவு செய்யுங்க, நான் சொல்கிறேன். கிடைக்கிற வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளவும். என்னுடைய அன்பு மாணவன், என்னுடைய சிஷ்யன் மகாமுனி சித்தர் பீடம் அவர்களை அன்புடன் அழைக்கிறேன் இந்த பதிவிலே கலந்து கொள்ளும்படியாய் பயிற்சியில். ஏன்னா அம்மா வச்சு தான் பண்ணிக்கிட்டு இருக்கார் அவர் அதிகமாக. அப்போ அவருக்கு இந்த பிரேத தணலில் உட்காந்து அமர்ந்து அம்மா அழைப்பது, அம்பாளிடத்திலே சித்தி செய்து கொள்வதற்கான ஒரு அற்புதமான ரகசிய மந்திரம். அந்த மந்திரம் சொல்லும் பொழுது அம்மா நேரடியாக அந்த பிரேத தணலிலே தரிசனம் தருவாள். பயப்படாமல் எதிர்நோக்க காத்திருங்கள். ஆகவே மகாமுனி சித்தர்பீடம், கடலூர் அங்காளம்மன் ஆலயம், முக்கூடல் ஸ்ரீ ஆஞ்சநேயர் அருளாக்கு பீடம், பெங்களூர் மகாகாளி பீடம், இப்படி என்னுடைய அன்பு மாணவர்கள் அனைவரும் கலந்து கொள்ள வேண்டும். அரியதொரு வாய்ப்பு. அங்கேயே உங்களுக்கு எந்திரம் எழுதி நீங்களே சித்தி செய்து அந்த மயானத்திலேயே வைத்து மயானத்தில் போட வேண்டிய படையலெல்லாம் நீங்களே உங்களுடைய சொந்த செலவில் தான் போடணும். சுருக்கமான படையலாக தான் இருக்கும், ஆனால் நல்ல ஒரு சரியான படையலாக இருக்கும். போட்டுட்டு நீங்களே அதுக்கான ஆயத்தமாகி நீங்களே உட்காந்து குருசானத்திலிருந்து அங்கே உங்களுக்கு வழி நடத்துவேன். இந்த மயானத்திலே மயானக்காளியை சித்தி செய்து கொள்வதற்காக உடனே புறப்பட்டு வாருங்கள். முன்பதிவு செய்யுங்கள். வாழ்க வளமுடன். சிவாய நம. தர்மயுத்தம் சேனலை தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் நல்ல கருத்துக்களை பதிவிடுங்கள். இந்த தர்மயுத்தம் சேனல் 2025 ஆண்டில் ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு விதமான முன்னேற்றம் உங்களுக்கு கிடைக்கும். அதற்கான பயிற்றுவிக்கிறேன். இந்த 25 இறுதியிலே நான் ஏற்கனவே சொன்ன பொழுது காசிக்கு அழைத்து சென்று குருமார்களிடத்திலே புண்ணிய நதியிலே நீராடி ஹரிச்சந்திர மயான பூமியிலே தியானம் இருந்து அங்கே உங்களுக்கு தீட்சை அளித்து இப்படி நிறைய அன்னை மயான காளியினுடைய அருளாசி பெற காத்திருக்கிறோம். அதற்காக உடலையும் உள்ளையும் உள்ளத்தையும் இல்லத்தையும் ஆயத்தப்படுத்திக் கொள்ளுங்கள். என்னுடைய சிஷ்யமார் ஒவ்வொருவரும் தனி ஒரு ரூபமாக சமூகத்திலே பிரதிபலிக்க வேண்டும். அந்த சிஷ்யங்கிட்ட இவர் சொல்கிறது, இந்த சிஷ்யங்கிட்ட அதெல்லாம் சொல்கிறத விட்டுட்டு வாழ்கிற வழியை பாருங்கள். நீங்கள் தேர்ச்சி பெற்றால் மட்டும்தான் ஒரு கிராமத்தை, ஒரு ஊரை, ஒரு மக்களை, தோல்வியில் துவண்டு போயிருக்கிறவர்களை காப்பாற்ற முடியும். இந்த பிறவினுடைய கடமையை நீங்கள் முழுமையாக அனுபவித்ததாக உணர முடியும். வாருங்கள், வாருங்கள். இந்த ஆண்டு மிகப்பெரிய ஒரு இயற்கை பேரிடம் நடக்க இருக்கிறது என்பதையும் அறிவித்திருக்கிறேன். 2024 நான் சொன்னது போல அரசியல் வினோதத்தை கண்டீர்கள். அதன் தொடர்ச்சி இன்னும் வரும். மிகப்பெரிய ஒரு நிலத்தாலும் நீராலும் பேரழிவு, இனம் பிரியாத நோய், மீண்டும் அதீதமான நல்ல ஒரு பணப்புழக்கம் வந்து அதற்கு பின்பாடு மிகப்பெரிய ஒரு கொடூரம், இப்படி பல நிகழ்வுகளை சுட்டி காட்டியிருக்கிறேன். வாருங்கள், சந்திப்போம். வாழ்க வளமுடன். சிவாய நம.